Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் 9ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் முதல் 8ஆம் வசனம் வரை. அவர்கள் இஸ்ரவேலரே, புத்திர சுவிகாரமும் மகிமையும் உடன்படிக்கைகளும் நியாயப்பிரமாணமும் தேவாராதனையும் வாக்குத்தத்தங்களும் அவர்களுடையவர்களே, பிதாக்கள் அவர்களுடையவர்களே. மாமிசத்தின்படி கிறிஸ்துவும் அவர்களில் பிறந்தாரே. இவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவன். ஆமேன். தேவ வசனம் அவமாய் போயிற்றென்று சொல்லக்கூடாது. ஏனென்றால் இஸ்ரவேல் வம்சத்தார் எல்லாரும் இஸ்ரவேலர் அல்லவே. அவர்கள் ஆபிரகாமின் சந்ததியாரானாலும் எல்லாரும் பிள்ளைகள் அல்லவே. ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று சொல்லியிருக்கிறதே. அது எப்படி என்றால், மாமிசத்தின்படி பிள்ளைகளானவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் அல்ல, வாக்குத்தத்தத்தின்படி பிள்ளைகளானவர்களே அந்த சந்ததி என்றெண்ணப்படுகிறார்கள். அல்லேலூயா. பாருங்க, இது இஸ்ரவேல் ஜனங்களை முதல்ல பவுல், அப்போஸ்தலனாகிய பவுல் விளக்கமாக சொல்லுகிறார். அவர்கள் இஸ்ரவேலர் அல்லவே. எப்படி இது முந்தின வசனத்தை பார்த்தீங்கன்னா, எனக்கு மிகுந்த துக்கமும் இடைவிடாத மனவேதனையும் உண்டாயிருக்கிறது. நான் சொல்லுகிறது பொய்யல்ல, கிறிஸ்துவுக்குள் உண்மையை சொல்லுகிறேன் என்று பரிசுத்த ஆவிக்குள் என் மனசாட்சியும் எனக்கு சாட்சியாய் இருக்கிறது. மாமிசத்தின்படி என் இனத்தாராகிய என் சகோதரருக்கு பதிலாக நானே கிறிஸ்துவை விட்டு சபிக்கப்பட்டவனாக வேண்டுமென்று விரும்புவேனே. அவர்கள் இஸ்ரவேலரே. பாருங்க, நேற்றைய தினத்தை தியானித்தோம், இதோட கண்டினியூஷன் தான் இன்னைக்கு. அவர்கள் இஸ்ரவேலரே, புத்திர சுவிகாரமும் மகிமையும் உடன்படிக்கைகளும் நியாயப்பிரமாணமும் தேவாராதனையும் வாக்குத்தத்தங்களும் அவர்களுடையவைகளே. இஸ்ரவேலர்களுக்கு அவ்வளோ ஒரு விசேஷித்த ஒரு கிருபை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். புத்திர சுவிகாரம், மகிமை, உடன்படிக்கை, நியாயப்பிரமாணம், தேவாராதனை, வாக்குத்தத்தங்கள் எல்லாமே இஸ்ரவேலர்களுடையது. பாருங்க, பிதாக்கள் அவர்களுடையவர்களே. பிதாக்கள் எல்லாரும் இஸ்ரவேலருடையவர்கள். மாமிசத்தின்படி கிறிஸ்து கூட இவர்கள் மூலமாக தான், இந்த யூத வம்சத்தின் மூலமாக தான் கிறிஸ்துவும் வெளிப்பட்டார். பாருங்க, கிறிஸ்துவும் மாமிசத்தின்படி அவர்களில் பிறந்தாரே. இவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்திற்கு மேலான தேவன். ஆமென். தேவ வசனம் அவமாய் போயிட்டு என்று சொல்லக்கூடாது. இந்த இப்படி இருக்கனால நம்ம வசனங்கள் தவறுதலாக இருக்குது அப்படி நம்ம ஒருபோதும் சொல்லக்கூடாது. எல்லாத்துக்கும் ஆழமான அர்த்தங்கள் இருக்குது. ஏனென்றால் இஸ்ரவேல் வம்சத்தார் எல்லாரும் இஸ்ரவேலர் அல்லவே அப்படின்னு சொல்லப்பட்டு, இஸ்ரவேலர்கள் என்று சொல்லுகிற எல்லாரும் இஸ்ரவேலர் கிடையாது.
அவர் அதாவது இதை விளக்கப்படுத்துகிறார் எப்படின்னா, அவர்கள் ஆபிரகாமின் சந்ததியாரானாலும் ஆபிரகாமின் வழி சந்ததிகள் எல்லாம் இஸ்ரவேலர்கள் என்று சொல்லிவிட முடியாது. ஆண்டவர் முன்பே வாக்குத்தத்தம் ஒன்று சொல்கிறாரு, ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று. பாருங்க, சொல்லியிருக்கிறதேன்னு சொல்லி சொல்கிறார். ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று சொல்லியிருக்கிறதே. அப்போ ஈசாக்கு மூலமாக, அதான் வாக்குத்தத்தத்தின் பிள்ளை தான் ஈசாக்கு. அப்போ ஈசாக்கின் வழியாக உன் சந்ததி விளங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதுக்கு மீனிங் என்னென்னா, நாம் யாரும் இஸ்ரவேலர்கள் கிடையாது, ஆனால் வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகளாக இருக்கிறோம். அப்போ ஈசாக்கினிடத்தில் வாக்குத்தத்தம், ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது காரணம், ஈசாக்கு வாக்குத்தத்தத்தின் பிள்ளை. அது எப்படி என்றால் பாருங்க, அதை விளக்கப்படுத்துகிறாரு. மாமிசத்தின்படி பிள்ளைகளானவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் அல்ல, வாக்குத்தத்தத்தின்படி பிள்ளைகளானவர்களே அந்த சந்ததி என்று எண்ணப்படுகிறார்கள். பாருங்க, ஆண்டவர் முன்னாடியே ஆபிரகாமுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்குறாரு. எப்படின்னா, ஈசாக்கு வாக்குத்தத்தத்தின் பிள்ளை, அந்த ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று சொன்னால், இஸ்ரவேலர்கள் மாமிசத்தின்படி ஆபிரகாமின் வழிமுறையில் வந்தவர்கள் தான் இஸ்ரவேலர்கள். ஆனால் ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று சொன்னால், ஈசாக்கு வாக்குத்தத்தத்தின் பிள்ளை, அதன் மூலமாக வருகிற சந்ததி, அதாவது இஸ்ரவேலர்கள் மாமிசத்தின்படி இஸ்ரவேலர்கள் அல்ல, வாக்குத்தத்தத்தின்படி இஸ்ரவேலர்களாக்கப்பட்டவர்கள். அவர்கள் எல்லாம் ஆபிரகாமின் சந்ததியாக ஆண்டவர் முன்குறிக்கிறார். இதை வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுக்காகவும் எனக்காகவும் ஆவியான இந்த வசனத்தின் மூலம் சொல்வது என்னவென்றால், நாம் ஒவ்வொருவரும் வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகள், வாக்குத்தத்தத்தின் சந்ததி வழியில் வந்தவர்கள், ஈசாக்கின் சந்ததியிலிருந்து வந்தவர்கள் நாம். நாம் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாக இருக்கிறோம். எப்படி இஸ்ரவேலுக்கு எல்லாம் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாரோ பாருங்க, அந்த எல்லா ஆசீர்வாதமும் நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிறார். இஸ்ரவேலருக்கு புத்திர சுவிகாரம் உண்டு, மகிமை உண்டு, உடன்படிக்கைகள் உண்டு, நியாயப்பிரமாணம் உண்டு, தேவாராதனை உண்டு, வாக்குத்தத்தங்கள் உண்டு. இவ்வளோ ஆசீர்வாதத்தையும் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாகிய உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. நாம் ஒவ்வொருவரும் விசேஷித்த பாத்திரம். ஆண்டவரை நம் ஆண்டவருடைய சித்தத்தை, தேவ ராஜ்யத்தை இந்த பூமியில் ஸ்தாபிப்பதற்காக ஆண்டவர் நம்மளை முன்குறித்திருக்கிறார், அழைத்திருக்கிறார், வேறு பிரித்திருக்கிறார். இதை உணர்ந்தவர்களாக ஆண்டவர் நாம் முழுவதுமாக ஒப்பு கொடுத்து இந்த புதிய நாளில் ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம்.
அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். விசேஷமாக இந்த 2025 வருடத்தின் ஜூலை மாதத்தின் 15ஆம் தேதியை காண கிருபை செய்தீரே, உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி தகப்பனே. அப்பா ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஜீவன் தந்து, பலன் தந்து, சுகம் தந்து, அதிசயமாய் அற்புதமாய் நடத்தி கொண்டிருக்க கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. வேலையில் இந்த வாசித்த வேத வசனத்தின்படி ஆண்டவரே அப்பா, எங்கள் ஒவ்வொருவரையும் ஆவிக்குரிய பிள்ளைகளாக நீ தெரிந்தெடுத்திருக்கிற ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, நீ முன் குறித்திருக்கிற அழைத்திருக்கிற நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்பா. இந்த மட்டும் நடத்தின தேவனே, இந்த புதிய நாளில் உம்முடைய புதிய கிருபையை விட்டுக்கொண்டு உமக்கென்று சாட்சி எழும்பி பிரகாசிக்க நீ கிருபை பாராட்ட முடியாது ஜெபிக்கிறோம். நீ அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, இந்த நாளைக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளின் நசனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். அல்லேலூயா. உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். நீ அப்படியே சேவைக்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.